திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக உலக அளவிலே விமான விபத்துக்கள் அதிகரித்து வருகிறது. கடந்த நாளிலே இந்தியாவில் உள்ள குஜராத் மாநிலத்தில் உள்ள அகமதாபாத் விமான நிலையத்திலே பிற்பகல் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானமானது விபத்துக்குள்ளாகி அதிலே பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த செய்தி இந்திய அளவிலே மட்டுமல்ல, உலக அளவிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே இப்படிப்பட்ட விபத்துக்களை தொடர்ந்து உலக அளவில் கேள்விப்பட்டு வருகிறோம். அமெரிக்காவிலும் கூட கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக தொடர் விமான விபத்துக்கள் ஏற்பட்டிருந்த சூழ்நிலையில் இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிற இந்த மிகப்பெரிய விபத்தானது மக்களுடைய மனதிலே அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏர் இந்தியா விமானமானது புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே அது கீழே விழுந்து நொறுங்கி இருக்கிறது. அதிலே பயணித்த அத்தனை பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். பனிரெண்டு கேபின் குரு உட்பட இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர், அதிலே இருநூற்றி முப்பது பேர் பயணிகள், அதிலே நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள், ஏழு பேர் போர்ச்சுக்கல், ஒரு கனடா தேசத்தினர், ஐம்பத்தி மூன்று பேர் லண்டனை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, லண்டனை நோக்கி புறப்பட்ட இந்த விமான விபத்தானது மிக பெரிய ஒரு அதிர்ச்சியான மனநிலையை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படிப்பட்ட விமான விபத்துக்கள் வரும் நாட்களிலே தடுக்கப்பட, இதிலே தங்களுடைய உறவினர்கள், தங்களோடு பிறந்தவர்கள் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் இழந்து தவிக்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆறுதல் படுத்த, இப்படிப்பட்ட விமான விபத்துக்கள் தடுக்கப்பட எவ்வளவுதான் கூடுதலான பாதுகாப்பு காரியங்களை கவனத்தோடு செய்தாலும் விபத்துக்கள் என்பது தடுக்க முடியாத ஒரு காரியம். கர்த்தர் தாம் நம்முடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிக்க முடியும். ஆகவே கர்த்தருடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, அகமதாபாத் விமான நிலையத்திலே கடந்த நாளிலே ஏற்பட்ட விபத்திலே சுமார் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாங்கள் அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இனி இப்படிப்பட்ட விபத்துக்கள் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற உலகத்திலே எங்கு திரும்பினாலும் ஆண்டவரே சாலை விபத்து, ரயில் விபத்து, விமான விபத்து, கப்பல் படகு விபத்து, இப்படி ஜனங்கள் கொள்ளை கொள்ளையாக வாரி போகப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிசாசானவன் கொல்லவும் அழிக்கும் அன்றி வேறொன்றுக்கும் வரான். நீரோ ஜீவனை கொடுக்கிற தேவன், பாதுகாப்பை கொடுக்கிற தேவன். எல்லா ஆண்டவரே விமானங்களையும் ஆண்டவரே விமானிகளையும் ஆண்டவரே ஓட்டுகிறவர்களையும் துணை விமானிகளையும் விமானத்திலே பயணிக்கிறவருடைய இரத்த கொடையில் இப்படி ஜெபிக்கிறோம். அதே போல சாலை மார்க்கமாக ஆண்டவரே தகப்பனே ரயில் மார்க்கமாக இன்னும் படகிலே இப்படி பயணிக்கிற கப்பல்களிலே பயணிக்கிற ஒவ்வொருவருக்கு தேவையான போக்குவரத்து பாதுகாப்பை கட்டளையிடுங்க ஆண்டவரே தகப்பனே. ஸ்தோத்திரம் அப்பா. இப்படிப்பட்ட ஆக்சிடென்ட்டை உண்டு பண்ணுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படட்டும். கர்த்தருடைய ஆளுகை கடந்து வரட்டும். இந்த விமான விபத்தில் தங்களுடைய இனியவர்களை இழந்து போன ஒவ்வொருடைய இருதயம் ஆறுதல் படுத்தப்பட, தொடர்ந்து இப்படிப்பட்ட விபத்துக்கள் நேரிடாதபடி ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.